ஒரு கப்பு பச்சரிசி வச்சு பஞ்சு போல் இந்த அப்பத்தை செஞ்சு கொடுங்க. இந்த அப்பத்தை செய்கிறதுக்கு கொஞ்சம் கூட எண்ணெயே தேவையில்லை. ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் இதை செஞ்சு கொடுத்து விடலாம். ரொம்பவே சுவையாக இருக்கும். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு இந்த சுவையான அப்பத்தை செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு பச்சரிசி அளந்து எடுத்துக்கோங்க. நான் ரேஷன் கடையில் கிடைக்கிற பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கடையில் கிடைக்கிற எந்த வகையான பச்சரிசி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இது கூட தண்ணி சேர்த்துட்டு இதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே போகிற வரைக்கும் இதை நல்லா அலசி கழுவி எடுத்துக்கோங்க. கழுவுனதுக்கு அப்புறமா மறுபடியும் இது கூட தண்ணி சேர்த்துட்டு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் இந்த அரிசியை ஊற விட்டுக்கோங்க. நாலஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறமா ஒரு பாத்திரத்தில் ஒன்னேகால் கப் அளவுக்கு சர்க்கரையை இடித்து சேர்த்துக்கோங்க. எந்த கப்பால் அரிசி அளந்து எடுத்தீங்களோ அதே கப்புக்கு அளந்து எடுத்துக்கோங்க. கூடவே அரை கப்பு தண்ணி சேர்த்துட்டு இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு அடுப்பில் வச்சுட்டு இந்த சர்க்கரை முழுமையாக கரையிற வரைக்கும் இதை கலந்து விட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. உங்களுக்கு நல்ல தித்திப்பான இனிப்பு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றரை கப்பு வரைக்குமே நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதுக்கு பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. இந்த சர்க்கரை முழுமையாக கரைஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போது ஊற வச்ச அரிசி எல்லாத்தையுமே கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் பழைய சோறு சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி ஆக்கின சோறு சேர்த்துக்க கூடாது. ஒரு நாள் முன்னாடியே வேக வச்சு எடுத்துட்டு அது கூட தண்ணி ஊற்றி வச்சிருப்போம்ல, அந்த பழைய சோறு தான் சேர்த்துக்கணும். அப்போ தான் நல்லா பஞ்சு போல் வரும். இப்போ இது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக ரெண்டு ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் சீரகமும் சேர்த்துட்டு அரை கப்பு தண்ணியும் சேர்த்துட்டு எவ்வளோக்கு முடியுமோ அவ்வளோக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இது கூட எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவுமே சேர்த்துக்க வேண்டாம். மிக்சி ஜார் அலசி கொஞ்சம் கூட தண்ணியும் சேர்த்துக்க கூடாது. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்தோம்ல சர்க்கரை, அதை ஒரு அரிப்பில் சேர்த்து வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இந்த சர்க்கரை வந்து கொஞ்சம் சூடாக இருக்கிற மாதிரி தான் சேர்த்துக்கணும். இதை ரொம்ப நேரத்துக்கு நம்ம ஆற விடக்கூடாது. சர்க்கரையை காய்ச்சி வச்சுட்டு அரிசியை வடிகட்டி அரைச்சி எடுக்கிற அவ்வளோ நேரம் தான் நான் இதை ஆற வச்சுருந்தேன். ரொம்ப நேரத்துக்கு ஆற வைக்கலை. நல்லா சூடாக இருக்கும்போதே ஆவி பறக்க பறக்க ஊற்றிட்டு இதை நல்லா கலந்து எடுக்கணும். சூடாக ஊற்றுறதுனால கொஞ்சம் கட்டிப்பட்ட மாதிரி இருக்கும். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் இதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் சோடா உப்பு, கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இந்த சோடா உப்பு முழுமையாக கரையிற வரைக்கும் இதை கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாவோட பக்குவத்தை பாருங்கள். கொஞ்சம் ஆப்ப மாவு பக்குவத்துக்கு கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும். இந்த மாவை நம்ம புளிக்க வைக்க வேண்டாம். மாவு ரெடி பண்ணதுமே இதை செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போது அடுப்பில் ஒரு குக்கரை வச்சுட்டு குக்கரை நல்லா சூடு பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகுனதுக்கு அப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காயை சின்ன சின்ன துண்டாக நறுக்கி சேர்த்துட்டு இந்த தேங்காய் நல்லா பொன்னிறமாக செவந்து வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா செவந்ததுக்கு அப்புறமா எல்லா தேங்காய் துண்டுகளையும் நெய்யிலேருந்து வெளியில் எடுத்துருங்க.
நான் எல்லாத்தையும் முழுசாக எடுக்கலை, ஒன்று ரெண்டு மட்டும் போட்டுட்டு மீதி எல்லாத்தையுமே எடுத்திருக்கேன். இப்போ மறுபடியும் இது கூட ஒரு அரை டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சுட்டு நம்ம கலந்து வச்சுருக்கோம்ல மாவு, அதை லைட்டாக கலந்து எடுத்துட்டு அந்த குக்கருக்குள்ளே இந்த மாவு எல்லாத்தையுமே ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு மிதமான தீயில வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு இதை வேக வச்சுக்கோங்க. ஒரு நிமிஷத்தில் இந்த மாதிரி அழகாக பபுள் பபுளாக வந்து நிற்கும். இந்த பக்கம் வந்ததுக்கு அப்புறமா நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல தேங்காய், அது எல்லாத்தையுமே இந்த மாதிரி மேலே தூவிக்கோங்க. அங்கங்கேயா படுற மாதிரி இது போல் தூவி விட்டுக்கோங்க. இப்போது குக்கரோட மூடியிலிருந்து கேஸ் கட்டையும் விசிலையும் எடுத்துட்டு குக்கரை மூடிடுங்க. குக்கரை மூடிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை வேக வச்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா அடுப்பில் ஒரு தோசைக்கல்லை வச்சுட்டு தோசைக்கல்லுக்கு மேலே இந்த குக்கரை வச்சுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு முப்பதுலேருந்து நாற்பது நிமிஷத்துக்கு இதை வேக வச்சுக்கோங்க. எனக்கு இது வேகிறதுக்கு நாற்பது நிமிஷம் கிட்டலாம் ஆச்சு. சில பேருக்கு நேரமும் ஆகலாம், அதுக்கு முன்னாடியே ரெடி ஆகலாம். அதனால் இடையிடையாக செக் பண்ணிக்கோங்க. கத்தி வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா கத்தியில் பச்சை மாவு மாதிரி இல்லாத மாதிரி மட்டும் பார்த்துக்கோங்க. பச்சை மாவு இல்லைன்னா நீங்கள் இதை எடுத்துட்டு ஆற விட்டுடுங்க. பச்சை மாவு மாதிரி இருந்துச்சுன்னா மறுபடியும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஓரங்களை கத்தி வச்சு இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி சொன்ன டைமிங்கில் நீங்கள் கரெக்டாக வேக வச்சிங்கன்னா கொஞ்சம் கூட குக்கரில் ஒட்டாமல் அழகாக ஈஸியாக வெளியே வரும். ஓரங்களை எடுத்து விட்டதுக்கு அப்புறமா அடிப்பகுதியை லைட்டாக எடுத்து விட்டுட்டு ஒரு பிளேட்டில் கமத்திடுங்க. அவ்வளோதாங்க, நல்லா பஞ்சு போல் சூப்பராக appam ரெடி ஆகிருக்கு. ரொம்ப சுவையாக இருக்கும். இதை நீங்கள் செய்யும் போதே வீடு முழுக்க நல்லா வாசனையாக இருக்கும். இதை நீங்கள் நல்லா ஆற விட்டதுக்கு அப்புறமா எடுத்தீங்கன்னா தான் குக்கர்லேருந்து ஈஸியாக வெளியே வரும். ஆறதுக்கு முன்னாடியே எடுத்தீங்கன்னா பிஞ்சு பிஞ்சு வரும். இப்போ நீங்கள் உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் இதை நீங்கள் கட் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம். குழந்தைங்கள்லாம் நல்லா என்ஜாய் பண்ணி விரும்பி சாப்பிடுவாங்க. கடையில் கேக் வாங்கி கொடுக்கறதுக்கு இது மாதிரி அரிசியில் நல்லா ஆரோக்கியமாக எண்ணெய் சேர்க்காம இது போல் பஞ்சு போல் appam செஞ்சு கொடுங்க. எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த அப்பத்தை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய வெரைட்டி appam recipe போட்டிருக்கோம். வீடியோவோட லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, இந்த பஞ்சு போல் appam recipe உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.